அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியனும் புதனும் இணைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர இருப்பதால் உங்களுக்கு நல்ல பல மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் என்னும் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் சூழல் ஏற்படும். சூரியனால் சனி பாதிக்கப்படும். உங்களுக்கு ஒரு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருக்காரு. புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாதத்துல பசு மாடுகளுக்கும் மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சு கொண்டு நம்ம செய்வது நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. கன்னி ராசி அல்லது லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் முக்கியமானதாகும். சனி வக்ர நிலையில இருந்து ராசியை பார்ப்பதால அதிக கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை விஷயத்துல மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மனைவியுடன் அதிக அளவு பிரச்சனைகள் ஏற்படும். வீண் வாக்குவாதத்தை தவிர்த்து விட்டு விட்டு கொடுத்து செல்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துல உள்ள பெரியவர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த போக்கை தவிர்க்க வேண்டும். நிதியை மிகுந்த கவனமாக கையாள வேண்டும். யாருக்காகவும் சிபாரிசு செய்ய வேண்டாம். யாரையும் நம்பியும் பணம் கொடுத்து விட வேண்டாம். இந்த காலத்துல பொருளாதாரம் சார்ந்த புதிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் பெரிய இழப்பை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். கோபத்தை தவிர்த்து எதிலுமே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உடன் பணியாற்றுவோர் அல்லது உங்களுக்கு முதுகில் குத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களிடம் இடைவெளி விட்டு கடைபிடிப்பது நல்லது. குரு பத்துல இருப்பதால உங்களுடைய தொழிலில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படலாம். விரயஸ்தானத்துல சுக்கிரன் இருப்பது உங்களுடைய மனதுல தேவையில்லாத கவலையை உருவாக்கும். எதிர்மறை எண்ணங்களால் தூக்கமின்மை உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் முடிவு எடுப்பதில் தடுமாற்றம் ஏற்படலாம். வெளிநாடுகளில் இருப்போர் தாயகம் திரும்பக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களுடைய கோபத்தில் முடிவு எடுத்து விடக்கூடாது. சூரியன் மற்றும் புதன் ராசியில் அமர்ந்து இருக்காரு. இது நல்ல ஒரு சுற்றுலா பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பிரச்சனைகளை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும். ஆனாலும் இந்த காலகட்டம் முழுவதுமே கன்னி ராசியில் எல்லாவற்றிலுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைவலி, கண், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. நரசிம்மர் வழிபாடு செய்வதால் உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து விலக்கி வைப்பு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நல்ல ஒரு காரிய வெற்றி ஏற்படக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சனி நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். புதன் சஞ்சரிப்பதால் புத்தி சாதுரியமும் அறிவுத்திறனும் அதிகரிக்கும். எதை செய்வது எதை விடுவது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கு. திடீர் சோர்வு அகலக்கூடியதாக இருக்கு. அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களை அவசரமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகர்கள் மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டலாம். உறவினர்களுடைய மத்தியில் இருந்த பழைய பகைகள் மாறலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே செய்யும் முன்பு அதை எப்படி செய்வது என்று மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். அவசர முடிவுகள் தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் இருந்த குழப்பங்கள் நீங்கக்கூடியதாகும். இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த ஒரு காரியத்திலும் லாப நஷ்டம் பார்த்து செயல்பட வேண்டும். விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் காரியங்கள் நடக்கலாம். அரசியல் துறையில் அடுத்தவர்களுடன் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பணவரத்து உங்களுக்கு இருக்கக்கூடியதாகவும் பயணங்களால் மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய முக்கிய முடிவுகள் எடுக்க நினைப்பீங்க. அடுத்தவர்களுடைய யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரத்து கூடக்கூடியதாகவும் காரிய தடை நீங்கக்கூடியதாகும். மனதில் ஏதாவது கவலை தோன்றலாம். பய உணர்வு உண்டாகலாம். தூக்கம் குறையலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவருடன் பகை ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டம் முழுவதுமே நன்மைகள் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தன வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இறைவனை நினைத்து இல்லன்களை குறித்து கொள்வது நல்லது. மனதில் அமைதி நிலவக்கூடியதாகும். சிலருக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகக்கூடியதாகும். சந்ததி விருத்தி ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. மனோ தைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையுமே எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்களே பார்த்து கொள்வதும் நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். பெண்களால் லாபம், வீட்டில் தாமதப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் ஆகியவை நடைபெறும். இதன் மூலம் வரக்கூடிய இன்பம் உங்களுக்கு நினைந்திருக்கும். இசை ஆர்வத்தால் வலைத்தளங்களில் உங்களுக்கு இசையின்மை கேட்டு மகிழக்கூடிய வகையில் இருக்குது. கண்களுக்கு சிறிது ஓய்வு கொடுங்கள். மற்றவர்களுடைய உணர்வுகளை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெரியவர்கள் அல்லது அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனைகள் பொன் பொருள் போன்றவை ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உயர் அதிகாரிகளுடைய திட்டங்கள் நல்ல பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். ஒத்துப்போதல் மற்றும் அனுசரித்து போதல் மூலம் நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கக்கூடியதாகவும் தொழில் தொடர்பாக அலைய வேண்டி இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலக பணிகள் உங்களுக்கு மெதுவாக நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உயர்வான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிறு சிரமம் உண்டாகும். சில இடங்களில் போராட்டத்துக்கு உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உத்தியோக ரீதியாக சம்பள அதிகரிப்பு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த காரியம் வார கடைசியில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து வங்கி இருப்பு அதிகரிக்கலாம். புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும், கலகலப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் நிதானமாக பேச வேண்டும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல லாபம் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை விரிவு செய்வதற்கு திட்டமிட்டு கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷமும் சிறப்பும் ஏற்படும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க கடுமையாக நீங்கள் பாடுபட வேண்டும். கலைத்துறையில் நல்ல வாய்ப்பு அமைந்து பெருமையும் பாராட்டும் அடைவீங்க. புதிய முதலீடுகளில் மிக திட்டம் போட்டு இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கு சூரியன் ஒன்றில் இருப்பதால் உங்களுக்கு அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு அனுகூலங்கள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.